அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, இப்போ நம்ம முக்கியமான விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஏன்னா நம்ம யூஜிடிஆர்பி எழுதி முடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அதில் தமிழ் கொஸ்டின் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எங்கெங்கேருந்து கேட்டாங்க பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தா அந்த யூஜிடிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா கீ ஆன்சர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எப்படி அந்த கீ ஆன்சரை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்றும் இல்லை கைஸ், நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட மொபைல் ஓப்பன் பண்ணுங்கள். மொபைல் ஓப்பன் பண்ணி முதல்ல அந்த மூணு புள்ளி அழுத்தி டெஸ்க்டாப் மோடு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மொபைலில் டெஸ்க்டாப் மோடு போட்டுங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கூகுளில் டிஆர்பி அப்படின்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஓப்பன் ஆகும், இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுங்க, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. ஓகேங்களா? ஸோ நியூ டிஆர்பியோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். So notification, apply online, hall ticket download, latest result அப்படின்னு வரும். ஸோ நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே போனீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிட்டுருக்கும், ரன் ஆகிட்டுருக்கும். ஓகேங்களா? இது வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கீழே இறங்கி வந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், இந்தமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ் நியூ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், இது வந்து ரன் ஆகிட்டே இருக்கும், மேலே போயிட்டே இருக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும் பாருங்கள், direct recruitment board B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு release of tentative key and objective tracker அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஓகேங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உள்ளே வருங்க. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே click click here the questions paper and tentative key answer அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் ஏ சீரியஸ் தாங்க நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் பேப்பர் ஏ சீரியஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ சீரியஸோட கொஸ்டின் பேப்பர் ஏ சீரியஸோட ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு எது எது வேணுமோ ஓகேங்களா? ஸோ தமிழாக இருந்தால் நீங்கள் தமிழ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்டு கெமிஸ்ட்ரியாக இருந்தால் கெமிஸ்ட்ரி டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேத்தமெட்டிக்ஸாக இருந்தால் மேத்தமெட்டிக்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜுவாலஜி இருந்தால் ஜுவாலஜி டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏ டைப் சீரியஸ் கொஸ்டினாக இருந்தால் நீங்கள் ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஏ தவிர உங்களுக்கு பிசிடி அது மாதிரி வேறு எதுனா சீரியஸாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், இதில் இருக்கிற கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி இதில் குறிச்சிட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் அதை பண்ண முடியும். ஸோ இப்போ அவங்க விட்டுருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எதனா குவரி இருக்குது அப்படின்னா அது நீங்கள் வந்து சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க பாருங்கள், click here the objective tracker. ஓகேங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், எந்த கொஸ்டின் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்களோ அது நீங்கள் வந்து ப்ரூஃப் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான தனியாக ஒரு ஃப்ரெஷ் நியூஸும் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவிலே பார்த்துடலாம் பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த ஃப்ரெஷ் நியூஸ் இதுதாங்க. ஸோ பட்டதாரி ஆசிரியர் வள மைய ஆசிரியர் பணியிடத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி நாலு ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு அன்று ஒளியியல் குறி அங்கீகாரம், அதாவது ஆப்டிக்கல் மார்க் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓஎம்ஆர் மூலம் தேர்வு நடத்தப்பட்டது. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ஓஎம்ஆருக்கு விரிக்கா விரிவாக்கம் பாருங்கள், ஆப்டிக்கல் மார்க் ரெகன்சி ரெகன்சினேஷன். ஓகேங்களா? ஸோ அப்போ தற்போது மேற்காணும் போட்டித் தேர்வுக்கான கேள்விகளுக்கு உரிய தற்காலிக உத்தேச விடை குறிப்புகள். ஓகேங்களா? தற்காலிக ரொம்ப முக்கியமான வீடு கொடுத்துக்கிறது தற்காலிக விடை குறிப்புகள் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வினாத்தாள் ஏ வகைக்குரியது ஆசிரியர் தேர்வாரிய இணையதள இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அங்கே வெளியிட்டிருக்காங்க.
ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள தற்காலிக உத்தேச விடை குறிப்பின் மீது ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் ஐந்து முப்பது மணி வரை. ஸோ எதனா கொஸ்டின் வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, இல்லை கீ ஆன்சர் தவறாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ப்ரூஃபோடு என்ன பண்ணணும், நீங்கள் அந்த இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் அஞ்சரை மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். ஸோ ஆதாரங்களுடன் பதிவு செய்தல் வேண்டும். தபால் அல்லது பிற வழிமுறைகள் ஏற்கப்பட மாட்டாது. ஸோ நீங்கள் போஸ்ட் பண்ணிங்கன்னா அதை கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அது நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகங்கள், அதாவது ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கு மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ ஸ்டெட் டெக்ஸ்ட் புக்கிலேருந்து மட்டும்தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து தனியாக வந்து கைடோ இல்லை ஏதோ வச்சு நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தேர்வுகள் வினாத்தாள் ஏ சீரியஸ் TRB வெப்சைட்டில் வெளியிடப்பட்டதற்கு தற்காலிக விடைக்குறிப்பிற்கு இணைய வழியில் ஆட்சேபனை தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவணங்களை இணைக்க வேண்டும். சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. ஸோ எந்த விதமான சான்றும் ப்ரூஃப்மே இல்லாமல் நீங்கள் எதனா அப்ஜெக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதை ஏற்றுக்க மாட்டாங்க. வித் ப்ரூஃபோடு தான் நீங்கள் வந்து பண்ணணும். ஓகேங்களா? ஸோ மாற்றுத்திறன் படைத்தவர்கள், ஸோ பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் இருந்தால் அவங்க பகுதி பியில் என்ன பண்ணியிருப்பாங்க, வினாயன் முப்பத்தொன்னுலேருந்து நூற்றி ஐம்பது வரை வினாக்களுக்கு மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்கலாம். ஸோ ஒன்று டு முப்பது வரையிலான கட்டாய தமிழ் மொழியின் வினாக்களுக்கு எவ்வித ஆட்சேபனையும் மாற்றுத்திறன் படைத்த தேர்வுகள் தெரிவிக்கக்கூடாது. மேலும் பாட வல்லுநர்கள் முடிவே இறுதியானது என அறிவிக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ அவங்க என்ன பண்ண முடியாது, கட்டாய தமிழ் மொழி தேர்வுக்கு வந்து எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்க முடியாது. ஸோ தேர்ட்டி ஒன்லேருந்து ஒன் எயிட்டி வரல தான் என்ன பண்ண முடியும், தெரிவிக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் லாஸ்ட் ஒரு வார்த்தை வச்சிருக்காங்க பாருங்க, பாட வல்லுநர்களோட முடிவே வந்து இறுதியானது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கான வழிமுறைகளும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வெப்சைட் கொடுத்துங்க, கேண்டிடேட் டேஷ்போர்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? Click the objection tracker icon. Objection tracker icon எங்கே இருக்குது பாருங்கள், இது இருக்குது பாருங்கள், அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஐக்கான் இது இருக்கா? இந்த ஐக்கானை நீங்கள் என்ன பண்ணணும், கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக படிச்சுட்டு அப்புறம் அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏ சீரீஸில் எந்த கொஸ்டின் எந்த நீங்கள் இது பண்ண போகிறீங்கன்றத கொஸ்டின் பேப்பர் எடுத்து அதை கேர்ஃபுல்லாக என்ன பண்ணணும், ரைஸ் பண்ணணும். கொஸ்டின் வந்து எந்த கொஸ்டினோ அதை கேர்ஃபுல்லாக ரைஸ் பண்ணி அப்ஜெக்ஷன் பண்ணணும். ஸோ வித் என்ன பண்ணணும், அந்த ஃபீல்டில் என்னென்ன இருக்கோ அதை ஃபுல்லாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் நீங்கள் எதை வச்சு இதை வந்து கீ ஆன்சர் சொல்கிறீங்களோ அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஓடிபி வந்து உங்களுக்கு வரும். அந்த ஓடிபிக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ லேண்டிங் வந்து பேஜ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டர் பிரகாரம் அப்போ சி ஸ்டெப் நைன், ஸோ ஒன்பது ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், பண்ணி தான் நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யாருக்குன்னா கீ ஆன்சர் எதனா தவறாக இருக்குது, இதில் கொடுக்கப்பட்ட தற்காலிக விடை குறிப்புகள் என்ன தவறு இருக்குது அப்படின்னா நீங்கள் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய அந்த கீ ஆன்சரோட நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம் இருபத்தஞ்சி ரெண்டு வரலும். ஓகேங்களா? ஸோ கைஸ், அது என்ன உங்களுக்கு உங்களுக்கு என்ன தவறு இருந்தால் நீங்கள் கெஸ் பண்ணி இது பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு ஏ சீரியஸ் மட்டும் தான் வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? So thank you guys. So பாருங்கள், யாருன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அதை பயன்படுத்திங்க. என்ன தவறுகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.